ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காம கல்யாண வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் சார் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, எனக்கு ஓகே ஆயிடுச்சு, ரொம்ப நன்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்பி காத்திருக்கிறேன். வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் ஜோதிடர் செல்வம். நம்ம ஜோதிடம் சம்பந்தமான தகவல்களை வரிசலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. எல்லாருக்குமே இப்போ கரண்ட்டாக இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருமணம் ஆகிறது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அப்படியே திருமணம் ஆகிறதுக்கு ஜாதகங்கள் வந்தாலும் இதில் எந்த ஜாதகம் நமக்கு பொருத்தமான ஜாதகம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறது அடுத்த கட்ட பெரிய வேலையாக இருக்குது. ஏராளமான சூட்சம நிலைகள் இருக்குது. இது எல்லாமே வெளி உலகத்துக்கு வருதா, எல்லாருக்கும் தெரியுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியாது. ஏன்னா பொதுவாக இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு சங்கதி, இந்த திருமணம் அப்படின்னு வரும்பொழுதுதான் எல்லாருக்குமே ஒரு மேஜரா எந்த ஜாதகம் எனக்கு பொருத்தமான ஜாதகம், யார் எனக்கு மனைவியா வருவாங்க, எந்த பெண் எனக்கு மனைவியா வருவாங்க, மனைவி எப்படி இருப்பாங்க, நல்லவளா இருப்பாங்களா, நல்ல குணமானவளா இருப்பாங்களா, இப்படியெல்லாம் எதிர்பார்ப்பு மேல எதிர்பார்ப்பு ஏராளமா இருக்கும். எப்போ ஒரு 22ல இருந்து 25 வயசுக்குள்ள திருமணத்துக்கு பெண் பார்க்குறாங்கன்னா, 25 வயசை கடக்குது, 30 வயசை கடக்குது. இந்த கோபி சுதாகர் சொல்ற மாதிரி தான் பொண்ணு இருந்தா போதும் யா அப்படிங்கிற கண்டிஷனுக்கு வந்துருவாங்க. அந்த கண்டிஷனுக்கு வந்தப்புறம் கூட ஒரு வரன் வருது, ஒரு ஜாதகம் வருது அப்படின்னா அதுலயும் பொருத்தம் பார்க்கறதுக்கு போய் நிற்பாங்க, இது சரியா வருதான்னு பாருங்க அப்படின்னு. ஒரு திருமணம் தடைப்பட்டு தாமதமா ஆகுது அப்படின்னாலே அதற்கு முன் இருக்கக்கூடிய காலகட்டம் நாம குடும்ப வாழ்க்கையை நடத்துறதுக்கோ அல்லது திருமண வாழ்க்கையை சரியாக நடத்த முடியாது அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய முன்னோர்களும் சரி தெய்வமும் சரி இப்போதைக்கு இந்த திருமண வாழ்க்கைக்குள்ள நீ வேணாம் அப்படிங்கிறதுக்காக நமக்கு அந்த நேரத்தை தள்ளி வைக்கும். அவசரப்பட்டு நம்ம அதை செய்யறோம், அதை தெரியாம நம்ம செய்யறோம் அப்படிங்கிறப்போ நமக்கு அந்த திருமண வாழ்க்கை முறிவு, பிரச்சனை, பிரிவு இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல போய் அது முடிஞ்சிருது. ரொம்ப ஈஸியா தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். ஆனா இது யாரும் வெளியில சொல்ல மாட்டாங்க. அதை நாங்க பயிற்சி பண்ணி பார்க்கறது, அது சரியா வருது அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் நாம அந்த கருத்தை மக்களுக்கு சொல்றோம். நம்மளுடைய யூடியூப் வாயிலா ஜோதிடம் கத்துக்கிட்டு இருக்க மாணவர்களுக்கும் சொல்றோம், மற்ற ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இந்த விஷயத்த கொண்டு போய் சேர்க்கிறோம். புரியுதுங்களா?
ஓகே, இப்போ எனக்கு வரக்கூடிய வரன் என்ன மாதிரி அமைப்புல இருப்பாங்க அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். அதுவும் நம்ம ஜாதகத்தை வச்சே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏராளமான ஜாதகம் நம்மளை தேடி வருங்க. போய் ஒரு மேட்ரிமோனியில ரிஜிஸ்டர் பண்ணோம் அப்படின்னா அவங்ககிட்ட ஸ்டோர் ஆகிருக்கிற அத்தனை ஜாதகத்தையும் அமுச்சு விடுவான். அதுல எந்த ஜாதகம் நமக்கு பொருந்தும் பொருந்தாதுன்னு தெரியாது. சரிங்களா? அப்போ என்னுடைய ஜாதகம் இதுதான், இந்த ஜாதகத்துக்கு இந்த மாதிரி ஜாதகம் அல்லது இந்த ராசி தான், இந்த லக்னம் தான், இப்படிதான் எனக்கு ஜாதகம் அமையும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா யோசிச்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாயிடும்ல. என்னதான் தலைகீழ நின்னாலும் இப்படிதாங்க, இப்படி இருந்தாதான் திருமணமே ஆக போகுது. உங்க மனைவி அப்படின்னா உங்க மனைவிக்கு இந்த ஜாதகமும் அந்த ஜாதகமும் இந்த அமைப்புல இருந்தாதான் திருமணமே நடக்கும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம ஏன் பொருத்தம் பத்தல பொருந்தல இப்படிலாம் பயந்துகிட்டு திருமணம் நடக்கணும், கணவன் மனைவியா இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்துல இந்த அமைப்பு இருந்தாதான் அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியாவே ஆக முடியும் அப்படின்னு சொல்றேன். புரியுதுங்களா? அப்ப அது என்ன மாதிரியான அமைப்பு, ஜாதகத்துல எப்படி இருக்கும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி நாம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோல ரொம்ப டீட்டெயிலா பார்ப்போம். அடுத்ததா ஒரு ஜாதகத்துல பொருத்தம் பார்க்கும் போதோ அல்லது ஒரு பெண் ஜாதகம் இருக்குது அப்படின்னா அந்த பெண் ஜாதகத்துல ஆண் ஜாதகத்துல ஏற்படக்கூடிய அத்தனை விதமான தோஷங்களும், அப்ப இந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பு ஜாதகத்துல இருந்துச்சுன்னா அதுக்குன்னு பெருசா பரிகாரம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா உங்க ஜாதகத்திலேயே அது பரிகாரம் இருக்கு அப்படிங்கிற அமைப்புகளும் இருக்கு. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறதும் இந்த வீடியோல நீங்க பாத்துக்கலாம். இதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒரு ஜாதகம் வருது அப்படின்னாலும் சரி, அல்லது உங்களுக்கே நீங்க ஒரு வரன் தேடுறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த ராசியில பாருங்க, அல்லது இந்த லக்னத்துல பாருங்க, இந்த மாதிரி இருக்குதான்னு பார்த்து சொல்லுங்க, ஓகே தான் அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்க வந்துடணும். சரிங்களா? இதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மனைவி அல்லது கணவன் எப்படி இருப்பாங்க, புரியுதுங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அதெல்லாம் உங்களுக்கு நான் அடுத்த ஒரு வீடியோவா இதனுடைய தொடர்ச்சியை கூட நான் போடுறேன், உங்களுக்கு தேவைப்பட்டா மட்டும். ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சாலே போதும். நமக்கு எப்பயுமே ஒன்று சொல்லுவாங்கல்ல, போதும் என்ற மனமே பொன் செய் மருந்து அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்போ அந்த போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு நாம வந்துட்டோம்னா நமக்கு கட்டாயம் நாம கேட்கறது நிச்சயமா இந்த பிரபஞ்சத்துல கிடைச்சே தீரும். யாருக்கும் இது கிடைக்காது அது கிடைக்காது அப்படிங்கிற எந்த ஒரு அநீதியும் இங்க பிரபஞ்சம் வைக்கல. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவன் கேட்கறத கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிரபஞ்சம் இயங்கிக்கிட்டே இருக்குது. சரிங்களா? அப்ப இது உனக்கு தான் உண்டு, இவனுக்கு கிடையாது அப்படின்லாம் பிரபஞ்சம் சொல்லவே இல்லை. கண்டிப்பா எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது தான் நான் ஃபாலோ பண்றது. அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சமும் இயங்கிக்கிட்டு இருக்குங்கிறத நம்புங்க.
சரிங்களா? எனக்கு திருமணமே ஆகலை அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத நம்பணும். அடுத்த கட்டமா நாம் ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருப்போம் பார்த்தீங்களா? எனக்கு என்னுடைய ஜாதியில தான் வேணும், என்னுடைய ஸ்டேட்டஸுக்கு தான் வேணும், என்னுடைய நான் எப்படி இருக்கணும் அதுக்கு மாதிரி தான் இருக்கணும், பொண்ணு வேலைக்கு போகணும், இல்லை பையன் பெருசாக செட்டில் ஆகிருக்கணும், ரெண்டு பேருமே நல்ல பணக்காரங்களா இருக்கணும், நல்ல வெல் செட்டிலாக இருக்கணும், இப்படியெல்லாம் எதிர்பார்ப்பு மேலே எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நல்ல ஸ்டேட்டஸில் இருப்பாங்க, அவங்க ஸ்டேட்டஸுக்குள்ள மாப்பிள்ளை தேடிட்டு இருப்பாங்க அல்லது பொண்ணு தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்படியே நேர்மாறலா இருக்கும். அதனால திருமணம் தடைப்பட்டு போயிட்டே இருக்கும். இதுக்கு இன்னும் நிறைய விளக்கங்கள் இருக்குது. சரிங்களா? அதுக்குள்ள நம்ம போய் இந்த வீடியோவை லென்த்தாக்கிட வேண்டாம். சரி, ஓகே. இப்போ ஒரு ஜாதகம் இருக்கு. அந்த ஜாதகத்து மூலியமாவே நமக்கு வரக்கூடிய வரன் எந்த ராசியில இருப்பாங்க, எந்த மாதிரியான ஜாதக அமைப்புல இருப்பாங்க, எந்த ராசி லக்னத்தை நம்ம சேர்க்கலாம், அல்லது பொருத்தம் பார்க்கும்போது இந்த அமைப்பு இருந்தா ஓகேன்னு சொல்லிடலாமா அப்படிங்கிறத பார்த்துருவோமா? ஓகே. இப்போ ஒரு ஜாதகம் இருக்கு, ஒரு உதாரண ஜாதகம் இருக்குன்னு வச்சுப்போம். அந்த ஜாதகத்துல நவ கிரகங்கள் இருக்கும், 12 ராசிகள் இருக்கும், 27 நட்சத்திரங்கள் அந்த ராசி மண்டலத்துக்குள்ள இருக்கும். இந்த நவ கிரகங்கள்ல நாம மெயினா பார்க்க வேண்டிய ஒரே ஒரு ஆள் ராகு பகவான் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், கேது பகவான் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். எப்பவுமே அவங்க ரிவர்ஸ்லேயே சுத்திக்கிட்டு இருப்பாங்க 180 டிகிரியில. சரிங்களா? அப்ப ஒரு ராசி மண்டலத்தை சரிபாதியா பிரிச்சு சரியான நேரத்திலையும் சரியான அளவீடுகள்லையும் சுத்திக்கிட்டே இருக்கிறது இந்த ராகு பகவானும் கேது பகவானும். அப்போ உங்களுடைய ஜாதகத்துல ராகு பகவான் எந்த ராசியில அமர்ந்திருக்கிறாரு, எந்த ராசி அதிபதியோட அமர்ந்திருக்கிறாரு, எந்த ராசிநாதனுடைய நட்சத்திர கால்ல இருக்கிறாரு, இந்த விஷயத்த நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய வரனுடைய ஜாதகம் அந்த ராசி, அந்த லக்னம், அந்த கிரகத்தினுடைய ராசி லக்னம், அந்த பாவாதிபதியினுடைய ராசி லக்னத்துல தான் ஜாதகம் இருக்கும். இதுல நீங்க எத்தனை ஜாதகத்தை வேணாலும் எடுத்து மேட்ச் பண்ணி பாருங்க, பர்ஃபெக்டா மேட்ச் ஆயிடும். இந்த ராகு கேது ஒரு ஆண் ஜாதகத்துல தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய அமைப்புகள்ல இருந்து தான் வரனுடைய ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கும். ஓகேவா? இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ ராகு பகவான் வந்து இப்போ கோச்சாரத்துல கும்பராசியில இருக்கிறார். சரிங்களா? இப்போ கோச்சாரத்துல கும்பராசியில இருக்கிறாரு. கும்பராசியில எந்த நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கிறாரு?
இன்னைக்கு கோச்சாரத்தை வச்சே நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? இன்னைக்கு கோச்சாரத்தை வச்சு நாம் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிரும். இன்னைக்கு கோச்சாரத்துல, அதாவது இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா 15 அக்டோபர் 2025 ராகு பகவான் கும்ப ராசியில இருக்கிறார். இப்போ இந்த கும்ப ராசிக்கு இன்னைக்கு டேட்ல ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுப்போம். இவங்களுக்கு மேரேஜ் ஆகணும்ல, ஆண் குழந்தையோ அல்லது பெண் குழந்தையோ ஏதோ ஒரு குழந்தை இன்னைக்கு ஜனனமாயிருக்கும். இந்த ஜனனமான குழந்தை திருமணம் பண்ணணும்ல, ஒரு 20 வயசுலயோ 18 வயசுலயோ 30 வயசுலயோ திருமணம் பண்ணும் பொழுது வரன் அதனுடைய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ராகு பகவான் கும்ப ராசியில இருக்கிறாரா? கும்பம் அப்படிங்கிறது யாருனுடைய வீடு? சனி பகவானுடைய வீடு. அப்ப சனி பகவானுக்கு 2 ராசிகள் ஆதிபத்தியம் இருக்கு. அப்ப வரக்கூடிய வரனுடைய ஜாதகம் ஒண்ணு மகர ராசியாவோ அல்லது மகர லக்னமாவோ இருக்கும், அல்லது கும்ப ராசியாவோ அல்லது கும்ப லக்னமாவோ இருக்கும். அடுத்ததா இப்ப ராகு பகவான் நிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்துல நிக்கிறாரு. இப்ப இந்த பூரட்டாதி அப்படிங்கிறது யாருனுடைய நட்சத்திரம்? குரு பகவானுடைய நட்சத்திரம். இப்ப குரு பகவானுடைய ராசி எது? தனுசும் மீனமும். சரிங்களா? அப்ப தனுசும் மீனமும் ராசியாவோ லக்னமாவோ இருக்கலாம். ஓகேவா? அல்லது இது முதல் நிலை. இரண்டாவது நிலை அப்படின்னு போறப்போ இந்த ராசிகள்ல அந்த லக்ன அதிபதி இருக்கிறார்ல, ஒரு வரனினுடைய லக்ன அதிபதி வந்து அமரலாம். சரிங்களா? அல்லது காரக கிரகம் இருக்குல்ல, ஆண் ஜாதகமாக இருந்தா சுக்கிரன், பெண் ஜாதகமாக இருந்தா செவ்வாய், இவங்க வந்து அமர்ந்திருக்கலாம். இரண்டாவது நிலை. மூன்றாவது நிலை நம்ம போனோம்னா இது நவாம்சத்துல ஒத்து போகும். இந்த ராசி லக்னம் சொன்னோம் பார்த்தீங்களா, ராகு பகவான் இருக்கக்கூடிய ராசி, ராகு பகவான் தொடர்பு ஆகக்கூடிய, ராகு பகவான் தொடர்பாகக்கூடிய ராசிகள், கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்கள், இதனுடைய ராசி லக்னமாவோ அல்லது ராசியாகவோ லக்ன அதிபதி நின்றதாகவோ தான் இருக்கும். வேற எங்கேயும் அது மாறி போகவே போகாது. ஒரு குழப்பம் இருந்தாலும் ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். புரியலன்னா திருப்பி இன்னொரு தடவை கூட போட்டு பாருங்க, நிச்சயமா இந்த விஷயம் புரியும். ரொம்ப சிம்பிள் தான். ராகுவும் கேதுவும் எந்த நட்சத்திரத்தில், எந்த ராசியில், எந்த ராசி அதிபதியுடன், எந்த பாவ அதிபதியுடன் தொடர்பு கொள்கிறதோ அந்த ராசி கிரகம் மற்றும் நட்சத்திரம் இதனுடைய தொடர்பில்தான் வரக்கூடிய வரனின் ஜாதகத்தின் ராசி, லக்னம், லக்ன புள்ளி, லக்னாதிபதி நின்ற புள்ளி அமையும். சரிங்களா? நட்சத்திரத்தை கூட நம்ம இதுலயே எடுத்துடலாம். இந்த ராசி அதிபதி இருக்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் இந்த நட்சத்திர காலில் தான் நிற்பாங்க. இப்போ இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். நீங்களே உங்கள் வீட்டில் உங்கள் பொண்ணுக்கோ அல்லது பையனுக்கோ இது கரெக்டாக இருக்கும், ஓகே சொல்லு அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நச்சுன்னு ஒரு 4 பாயிண்ட் சொல்கிறேன். அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்கள் ஜாதகத்தில் இருக்குது, உங்கள் பெண்ணினுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா, அல்லது உங்கள் பையனுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் ஓகே சொல்லிடலாம். எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா ஜாதகத்துக்கு ஓகே சொல்லிட்டு கல்யாணத்துக்கு தயாராகிடும். சரியா? அது என்னங்க அமைப்பு? ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் அப்படின்னு இருக்கிறார். இந்த குரு பகவான் உங்கள் லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் வேணாலும் வாங்கியிருக்கட்டும். சரிங்களா? அவர் உங்கள் லக்னத்துக்கு 2ஆம் இடத்துலையோ அல்லது லக்னாதிபதிக்கு 2ஆம் இடத்துலையோ சந்திரனுக்கு 2ஆம் இடத்துலையோ அல்லது இந்து லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு 2ஆம் இடத்துலையோ குரு பகவான் இருக்கிறாரு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை கண்ணை மூடிட்டு நீங்கள் ஓகே சொல்லலாம். ஏன்னா இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஆப்போனண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்வார். அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களையும் நிவர்த்தி செய்வார். ஓகேவா? ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் இருக்குன்னு வச்சுப்போம். ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் அப்படிங்கிறவங்க களத்திரக்காரர், மனைவியை குறிக்கக்கூடியது. பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாய் கணவனை குறிக்கக்கூடியது. இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாதகத்துல பரஸ்பரமா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. தாராளமா நீங்க திருமணத்துக்கு ஓகே சொல்லலாம். எப்படி சார் அதை பார்க்கறது அப்படின்னா, இப்போ மேஷத்துல செவ்வாய் இருக்கிறாரு ஆண் ஜாதகத்துல, பெண் ஜாதகத்துல சுக்கிரன் மேஷத்துல இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். இப்போ மேஷத்துல இருக்கிற செவ்வாயும் பெண் ஜாதகத்துல மேஷத்துல இருக்கிற சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதுவே செவ்வாயினுடைய 7ஆம் பார்வை விழக்கூடியது துலாம் ராசியில. அப்போ ஆண் ஜாதகத்துல மேசத்துல செவ்வாய் இருக்குது, பெண் ஜாதகத்துல துலாத்துல சுக்கிரன் இருக்குது அப்படின்னாலும் நல்ல அமைப்பு. ஒண்ணு செவ்வாயும் சுக்கிரனும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துக்கணும், அல்லது அவங்க இருக்கக்கூடிய ராசியில பெண்ணுடைய ராசியில இருக்கணும், அல்லது நவாம்ச ராசியில இருக்கணும். இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா கண்ணை மூடிட்டு நம்ம ஓகே சொல்லலாம். மூணாவது பாயிண்ட் என்னன்னா, ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் இருக்கு. இப்போ இந்த ஆண் ஜாதகத்துல குரு பகவான் பெண் ஜாதகத்துல இருக்க சந்திரனை பார்க்கறது. அதே போல பெண் ஜாதகத்துல இருக்கிற சந்திரன் அல்லது குரு ஆண் ஜாதகத்துல இருக்கிற குருவையோ சந்திரனையோ பார்க்கறது. இந்த மாதிரி குருவும் சந்திரனும் பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருந்துச்சுனாலும் ஒரு நல்ல அமைப்பு தான், தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த குருவும் சந்திரனும் என்ன அப்படின்னா, இவங்க காலபுருஷனுக்கு 4ஆம் அதிபதி, குரு காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதி. புரியுதுங்களா என்ன சொல்ல வரேன்னு? ஒருத்தவங்க தாய் ஸ்தானத்துல இருக்காங்க, இன்னொருத்தர் தந்தை ஸ்தானத்துல இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஓரளவுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சமாதானப்படுத்துறதுக்கான அமைப்பு அந்த ஜாதகத்துல இருக்குது அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? இந்த அமைப்பு ஒரு பெண் ஜாதகத்துல இருக்குது அப்படின்னாலும் ஒரு ஆண் ஜாதகத்துல இருக்குது அப்படின்னாலும் நீங்க தாராளமா வரக்கூடிய வரனுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி கவலைப்பட வேண்டியதே இல்லை. நீங்க தாராளமா திருமணத்துக்கான வேலைகளை முயற்சி செய்யலாம். இந்த அமைப்புகள்ல ஜாதகம் இருக்குது அப்படின்னாலுமே எந்த பிரச்சனையுமே வராது. நான் பார்த்த ஜாதகங்கள் வரைக்குமே எந்த பிரச்சனையும் வரல. குழந்தை பிறந்திருக்குது. கணவன் மனைவிக்குள்ள சண்டை எல்லாருக்கும் வரதாங்க செய்யும். சண்டையே வராத கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒருத்தங்க ஒருத்தவங்க ஏமாத்திக்கிறாங்க, நடிக்கிறாங்க, ஒருத்தங்க ஒருத்தவங்க பொய் சொல்லிக்கிறாங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? கணவனுக்கும் மனைவிக்கும் எவ்வளவுக்கு எவ்வளோ சின்ன சின்ன சண்டைகள் வருதோ அவ்வளவுக்கு அவ்வளோ அவங்களுக்குள்ள நெருக்கம் வந்து அதிகமாகும். இது வந்து உண்மை. வாழ்ந்து பார்த்துக்கிட்டு இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும். சரிங்களா? சண்டையே வராத குடும்பம் கிடையவே கிடையாது. சண்டை போட்டுக்கணும். சண்டை போட்டு யார் மேலே தப்பு இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தங்க ஒருத்தங்க விட்டு கொடுத்து தான் போகணும். இது எல்லாமே அமைஞ்சது தான் நான் சொன்ன இந்த 3 பாயிண்ட். இதில் உங்களுக்கு ஒரு ஜாதகம் அமைஞ்சிருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த பொருத்தம் இருக்குது இல்லை அப்படிங்கலாம் பார்க்க வேணாம். நாலாவதாக இன்னொரு பாயிண்ட் வேணாலும் சொல்கிறேன். சரிங்களா? அதாவது 10 பொருத்தம் பார்ப்பீங்க இல்லைங்களா? இந்த 10 பொருத்தத்தில் முக்கியமான பொருத்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தின பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், அப்புறம் யோனி பொருத்தம், அப்புறம் மகேந்திர பொருத்தம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வசிய பொருத்தம், இது எல்லாமே சொல்லுவாங்க. இந்த வசிய பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், இது ரெண்டுக்குமே முரண்பாடு இருக்கு. சரிங்களா? ராசி அதிபதி நட்பா இருப்பாங்க, பொருந்தும்பாங்க. வசிய பொருத்தத்துல பார்த்தா பொருந்தாது. ஆனா உங்களுக்கு 8 பொருத்தம் இல்லை, 9 பொருத்தமும் இல்லை, வசிய பொருத்தம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்க மேற்கொண்டு எந்த பொருத்தமும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கு வசிய பொருத்தம் அப்படிங்கிற ஒண்ணு இருந்தா போதும் அப்படிங்கிற நிலை ரொம்ப ரொம்ப நல்ல நிலை. வசிய பொருத்தம் ஒரு ஜாதகத்துல இருக்குது அப்படின்னா நீங்க அதையும் கண்ணை மூடிக்கிட்டு ஓகே சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிராமணர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமா அவங்க பார்க்கறது தினப்பொருத்தத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. இந்த தினப்பொருத்தம் மட்டும் கரெக்டாக இருந்துச்சுனாலே அவங்க திருமணத்துக்கு ஓகே சொல்லிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எது நமக்கு தேவை, அது இருந்தா போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. வசிய பொருத்தம் அப்படிங்கிறது ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சு நடந்துப்பாங்களா? வசிய பொருத்தம் அப்படிங்கிறது அந்த பெண் மற்றவங்களோட சகஜமா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா, அல்லது அந்த அல்லது அந்த மணமகன் எல்லாரோடையும் சகஜமாக இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் வசிய பொருத்தம். புரியுதுங்களா? அப்போ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அமைப்புகளில் ஒரு ஜாதகம் வந்திருக்குது அப்படின்னாலோ, அல்லது உங்கள் ஜாதகத்துக்கு நீங்கள் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ, இந்த அமைப்பை பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் கல்யாண வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் சார் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, எனக்கு ஓகே ஆகிடுச்சு, ரொம்ப நன்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்பி காத்திருக்கிறேன். நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை மாதிரி மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயனடையட்டும். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களோட இணைகிறேன். நன்றி, வணக்கம்.